நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தில் முதன்முறையாக ஊர்வன மற்றும் இருவாழ்விகள் குறித்து இரண்டு நாட்கள் நடைபெற்ற கணக்கெடுப்பு பணி நிறைவு பெற்றது. இக்கணக்கெடுப்பில் ஐம்பத்தோரு வகை ஊர்வன இனங்கள், முப்பத்தோரு வகை இருவாழ்விகள் இனங்கள் கண்டறியப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகை வனக்கோட்டத்தில் முதுமலையில் உள்ள தெப்பக்காடு, கார்குடி மற்றும் நெலாக்கோட்டை ஆகிய வனச்சரகங்களில் மொத்தம் எழுநூற்று அறுபத்தைந்து மாதிரி இடங்களில் இக்கணக்கெடுப்பு நடைபெற்றது. முதுமலை புலிகள் காப்பகம் முன்னூற்று இருபத்தோரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இங்கு யானைகள், சிறுத்தைகள், புலிகள், மான்கள் போன்ற வனவிலங்குகள் மட்டுமல்லாமல் பாம்புகள் போன்ற ஊர்வன வகை உயிரினங்களும் அதிகளவில் உள்ளன. இவைகளை கணக்கெடுக்கும் பணியில் வனத்துறை மற்றும் தன்னார்வலர்கள் உட்பட சுமார் நூற்றி ஐம்பது பேர்கள் கடந்த இரண்டு நாட்களாக ஈடுபட்டனர். அவர்கள் பதிவு செய்ததில் அரிய வகை பாம்புகள், நிறமாறும் பச்சோந்திகள், பாறைகளில் வாழக்கூடிய தவளைகள் என மொத்தம் ஐம்பத்தோரு வகை ஊர்வன இனங்கள் மற்றும் முப்பத்தோரு வகை தண்ணீர் மற்றும் நிலத்தில் வாழும் இரு வாழ்விகள் இனங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. ஜூன் மாதத்தில் பருவமழைக்கு பிறகு மீண்டும் இரு வாழ்வின கணக்கெடுப்பு பணி தொடரும் என வனத்துறையினர் தெரிவித்தனர்.